அனைவருக்கும் வணக்கம். ஐம்பது நாட்களை கடந்து நேற்று தான் ஒவ்வொருத்தரோட முகத்திரையும் அட்டகாசமாக கிழிந்துச்சு. நடிப்பு, சூழ்ச்சி, கோபம் அப்படின்னு நேற்றைய பிக் பாஸ் வீடு நெகட்டிவ்களால் நிறைஞ்சிருந்தது. ஆனால் ஒரு சில இடத்துல நிறைய நேர்மையான விஷயங்கள் வந்து இடம்பெற்றுச்சு. ஒரு வழியாக வாங்கின காசுக்கு எப்படியோ கண்டென்ட் கொடுத்துட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ். அடுத்த நாள் நடக்க இருக்கிற சம்பவத்தை பற்றி தெரியாமலே சென்ற வாரம் வந்து நடைபெற்ற கேப்டன்ஷிப் டாஸ்க்கை பற்றி ஆரி பாலா கிட்ட மற்றும் சனம் மற்றும் அனிதா கிட்ட பேசினது தான் ஒரு ரொம்பவே தீவிரமான பே ஒரு விஷயமா நடந்தது. இருக்கு பெரிய சம்பவம் இருக்குது அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே கணக்கு போட்ட மாதிரியே நடந்தது. ஆரி இது இதுலேருந்து என்ன தெரிய வந்துக்கோங்க அப்படின்னா, யார்கிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. பாம்புக்கிட்டேயே போய் பால் ஊற்றுனா இப்படி தான் அது டப்புன்னு ஒரு நாள் நம்மளை கொத்திடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரிக்கிட்டேருந்து எதெல்லாம் கறக்கணுமோ அதை ஈஸியாக நம்ம பாலா கறந்துட்டார். நம்ம ஆரி என்ன ரொம்ப வெகுளி, டப் டப்புன்னு மனசில் இருக்கிறத பேசிடுவார். அந்த மாதிரி பாலா ஈஸியாக எல்லாத்தையுமே கறந்து கடைசியில் சம்மந்தமே இல்லாமல் எங்கே போட்டு கொடுக்கணுமோ அங்கே போட்டு கொடுத்துட்டு ஒரு கலங்கத்தை மூடிட்டார். ஆரி விட்டு கொடுத்தால் கொடுத்ததுனால தான் வந்து ரியோ வந்து கேப்டன்ஷிப் பதவிக்கே ஏற்றாரு அப்படின்றது தான் ஒரு வாதமே. உண்மையிலேயே விட்டு கொடுத்தேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ஆரி யூஸ் பண்ணவே கிடையாது. ரியோவோட உடல்நிலை பற்றி நல்லா மிக தெரிஞ்ச ஒருத்தர். ஸோ அது மட்டும் இல்லாமல் தாமாக விலகி கொண்டேன் அப்படின்னு தான் ஆரி சொல்லியிருந்தார். இதற்கு சனம் ஷெட்டி வந்து ஜால்ரா வேறு. ஆனால் அடுத்த நாள் ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் ஆரியை கார்னர் செய்ய செய்ததை பார்த்து சனம் ஷெட்டி அனிதா ஏன் ஆரிக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை அப்படின்றது என்னன்னே புரியல. ஏன்னா ஏன்னா அவங்களுக்கே ஒரு சப்போர்ட் தேவை, அவங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? தனக்கு இதுதான் சான்ஸு அப்படின்னு அனிதா வந்து அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக தெளிவாக விலகிட்டாங்க. சனம் ஷெட்டி வந்து வழக்கம் போல் புரிஞ்சும் புரியாமலும் அவங்களுக்கு இஷ்டத்துக்கு உளறிட்டு இருந்தாங்க. பாலாவோட செயல் வந்து வன்முறை தூண்டலின் உச்சமாக தாங்க இருந்தது. அது ரொம்ப டூ மச்சுங்க. ரியோவுக்கு விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதே அவர் மட்டமாக தட்டியது இது எல்லாமே ஆரி கிடையாது. சொல்லப்போனால் குடும்பமாக நினச்சி விளையாடுறாங்க, அதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு பெரிய சபதமே எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலா தான். ஆனால் அவ்வளவு கர கலவரத்துலேயும் கூட பாலா சொன்ன அந்த ஒரு வார்த்தையை ஆரி வெளிப்படுத்தாமல் இருந்தார் பாருங்க, அதுதாங்க பண்பு, அதுதான் பாராட்டுக்குரியது. இது போன்ற ஒரு இதெல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு குறும்படம் போட்டு காமிச்சாங்கன்னா செம்மையாக இருக்கும். வார்த்தைகளோட உச்சம் வந்து வர நீண்டது மட்டும் இல்லாமல் இந்த கால்களெல்லாம் தூக்கி காமிச்சதெல்லாம் வந்து பாலாவோட வன்முறை நாடகம் தான் சொல்லணும். அவர் வந்து முன்னால் வந்து கால்களை வந்து தூக்கி காட்டியது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த மாதிரி நடிப்பாராம். அப்புறம் தனியாக போய் மன்னிப்பு கேட்பாராம். இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் ஒரு ஒரு வழக்கமே இல்லாத ஒரு விஷயம். எது பண்ணாலும் டேரெக்டாக பண்ணுறேன்னு சொல்கிறவர் ஏன் மன்னிப்பு மட்டும் தனியாக போய் கேட்குறாரு? ஆனால் இது என்ன ட்ராமா அப்படின்னு ஆரி பாலாவோட நேரடியாக நல்லா நச்சுன்னு நத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் இது கண்டிப்பாக பாலா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டார். இவர்களோட வந்து அடிதடி சண்டை வந்து ஒரு புறம் இருக்க, அர்ச்சனா, சம்யுக்தா, ரியோ இவங்களோட புராண கதைகளும் அவங்களோட புரளிகளும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. எப்பா கண்ணை கட்டுதே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எவ்வளவு நாள் அனைவருக்குமே வந்து ரம்யா மீதான ஒரு பிம்பம் வந்து நேற்று உடஞ்சிருச்சு. வேற லெவல் கண்டஸ்டன்ஸ், ரொம்ப சிந்திக்கிற ஒரு பொண்ணு, புத்திசாலி பொண்ணு, பயங்கரமான ஆளுப்பா அப்படின்னு ரம்யாக்கான பில்டப் மட்டும் ஓவரான ஓவர் இப்போ கம்ப்ளீட்டாக ஓவர் ஆயிடுச்சு. சம்பந்தமே இல்லாமல் பாலியா பாலாவும் ஆரியோட பிரச்சனையும் என்ட்ரி ஆகி தான் என்னவோ சொல்கிறோம் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு உளறிட்டு இருந்த ரம்யா அதிலும் கைத்தட்டி பேசுகிறதெல்லாம் ரொம்ப டூ மச்சு. ஆரி இடத்துல ஒரு பொண்ணு, அதுவும் மீரா மிதுனா இருந்திருந்தா கை தட்டினது அவங்கள தட்டிட்டு போனதாகவே பேசி ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த டைம் அது மிஸ் ஆயிடுச்சு, because Meera Mithun இல்லை. இந்த வாரம் எவிக்ஷனில் சோம், பாலா, ஆரி, ரமேஷ், அனிதா, சனம் அண்ட் நிஷா இவங்க எல்லாமே நாமினேட் செய்யப்பட்டிருந்தாங்க. பிக் பாஸில் வரலாற்றிலே முதல் முறையாக தன்னை காப்பாற்றி இன்னொரு நாமினேட் செய்யப்படக்கூட ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாரு. இது தாண்டா சான்ஸு அப்படின்னு நினச்ச நம்ம அனிதா வாய்ப்புகளை வந்து பெற்று சம்யுக்தாவை நாமினேட் செஞ்சாங்க. இதற்கிடையிலேயே நிஷா போட்ட நாடகம் அடடா, நாமினேட் வந்து செய்யப்பட்டவங்களோட உரையாடலை வந்து அவங்க போட்டு காமிச்சாங்க பாருங்கள். அப்போ வந்து ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸனோட கண்டஸ்டன்ஸோட முக பாவனங்களும் அந்த உடல் மொழியுமே எவ்வளவு வந்து ஒருத்தரை பிடிக்காத மாதிரி அவங்க இருக்காங்க அப்படின்றது நல்லா அப்பட்டமாக காட்டுச்சு. அப்படியே அப்படியே எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. இதுக்கே எப்படின்னா இன்னும் கன்ஃபெஷன் ரூமில் நடந்த அட்ராசிட்டியெல்லாம் போட்டு காமிச்சா இவங்க என்ன ஆவாங்க? அடிச்சுக்காம விளையாடுங்க ஏட்டையா, அந்த மாதிரி தான் இருக்கும் கேமு. இந்த வாரம் நூல் இலையில எஸ்கேப் ஆயிட்டாங்க அனிதா. ஆனால் அவருக்கு பதிலாக நாமினேட் செய்யப்பட்ட சம்யுக்தா வந்து இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் அப்படி தான் தோணுது, சம்யுக்தா வெளியில் போவாங்க, அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.